பாலாரிஷ்டம் அமைப்பு 7. ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்தில் கிரகங்களே பார்க்காமல் சூரியன் 9இல் இருந்தாலும் அந்த குழந்தை பிறந்தது விருச்சிக லக்னமாக இருந்து அதற்கு 6ஆம் இடத்தில் பாப கிரகங்கள் நின்றாலும், அதாவது விருச்சிகத்துக்கு 6இல் பாப கிரகங்கள் இருந்தாலும் அந்த குழந்தைக்கு அரிஷ்டம் அல்லது கண்டம் ஏற்படும். ஒரு குழந்தைக்கு லக்னம் மேஷம் அல்லது விருச்சிகமாயிருக்க அதற்கு 8இல் சனி நின்று அந்த சனியை அந்த லக்னத்திற்கு சுப கிரகங்கள் பார்க்காமல் இருந்தாலும் கூட அதுவும் அரிஷ்டத்தை கொடுக்கும் அந்த சிசுவுக்கு.